வணக்கம். ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவுகள்ல இருந்து இருபத்தி அஞ்சாவது ஆடியோவை நீங்க எங்களுக்கு அனுப்பியிருந்தீங்க. இத கேட்டதும் எனக்குள்ள எழுந்த முதல் கேள்வி இதுதான். நாம நல்லது, கெட்டது, புண்ணியம், பாவம்னு இத்தனை நாளா நம்பிட்டு இருக்கிற எல்லாமே தப்பா இருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த சொற்பொழிவுல ஓஷோ அதான் சொல்றாரு. நீங்க என்ன செய்யறீங்கன்றது முக்கியம் இல்ல, நீங்க எப்படி இருக்கீங்கன்றது தான் முக்கியம்னு சொல்றாரு. அதாவது நம்ம செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், ஆனா வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். இது நம்ம வாழ்க்கைய பாக்குற விதத்தையே மாத்தலாம். சரி, முதல்ல ஓஷோ சொல்ற அந்த ரெண்டு விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒன்னு நம்மளோட இருத்தல், அதாவது பீயிங். இன்னொன்னு நம்மளோட செயல், அதாவது டூயிங். இத அவர் ரொம்ப அழகா விளக்குறாரு. நம்மளோட செயல்கள் எல்லாம் கடலோட மேற்பரப்புல வர்ற அலைகள் மாதிரிங்கிறாரு.
ஆமா, அந்த அலைகள் கடலோட ஒரு பகுதி தான். ஆனா அதுவே முழு கடலும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அலைகள் எப்படி உருவாகுது? கடலும் காற்றும் ஒன்னோட ஒன்னு மோதுறதால. அது மாதிரி தான் நம்ம செயல்களும். நாம மத்தவங்களோட தொடர்புல இருக்கும்போது அந்த உராய்வுல உருவாகுது. ஆனா நம்மளோட இருத்தல் அப்படி இல்ல. அது கடலோட ஆழம் மாதிரி. அங்க காத்தில்ல, சத்தம் இல்ல, ஒரே அமைதி.
ஓகே, இந்த கடல் அலை உவமை நல்லா இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு பொருத்தமா ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஏன்னா இருத்தல்ங்கிற வார்த்தை கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கு.
நிச்சயமா. நீங்க ஒரு பாட்டை கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டுல உங்களையே மறந்து அதுல மூழ்கி போறீங்க பாருங்க. அதுதான் இருத்தல் நிலை. அந்த நேரத்துல நீங்க அந்த பாட்டை கேக்குறீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நீங்களும் அந்த பாட்டும் ஒன்னா இருப்பீங்க. ஆனா அதே பாட்டை இது என்ன ராகம், என்ன தாளம், இந்த கிட்டார் வாசிப்பு சரியா இருக்கா அப்படின்னு பிரிச்சு மேய்ஞ்சு பகுப்பாய்வு செய்றீங்க பாருங்க. அதுதான் செயல்நிலை.
ஆ
ஒன்னு உள்ளே இருந்து வர்ற அனுபவம், இன்னொன்னு வெளியே இருந்து பண்ற ஒரு மனரீதியான வேலை.
வாவ், இது ரொம்ப தெளிவா புரியுது. நம்மளோட டூ டூ லிஸ்ட்ல இருக்கிற வேலைகளை முடிக்கிறது செயல். ஆனா அந்த வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் எதையும் நினைக்காம அமைதியா இருக்கிறது இருத்தல். கரெக்டா?
மிகச்சரியா. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம சமுதாயமும் மதங்களும் பெரும்பாலும் அந்த செயல் பகுதிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. நல்லதை செய், கெட்டதை செய்யாத, கோயிலுக்கு போ, தானம் பண்ணுன்னு ஒரு பெரிய பட்டியலே கொடுக்கறாங்க.
ஆமா, ஏன்னா அதை அளவிட முடியும்.
ஆமா, ஏன்னா செயல்களை அளவிட முடியும், கட்டுப்படுத்த முடியும். ஆனா ஒருத்தரோட இருத்தல் நிலையை எப்படி அளவிடுறது? அதனால தான் ஓஷோ சொல்றாரு, உண்மையான மாற்றம் நல்ல செயல்களை செய்யறதுல இல்ல, நல்லவரா இருக்கிறதுல தான் இருக்குன்னு. முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னு கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு. ஏன்னா நேத்து புண்ணியமா இருந்தது இன்னைக்கு பாவமா மாறலாம். ஒரு காலத்துல கடல் கடந்து போறதே பாவம் சொன்னாங்க. இன்னைக்கு அது ஒரு சாதாரண விஷயம்.
ஆமாம்.
அதனால நமக்கு காலத்தால மாறாத ஒரு நிரந்தரமான அளவுகோல் தேவை.
ஓஷோ சொல்ற அந்த நிரந்தரமான அளவுகோல் என்ன?
ரொம்ப சிம்பிள். எந்த ஒரு செயல் உங்களை உங்ககிட்டயே உங்களோட மையத்துக்கு பக்கத்துல கூட்டிட்டு போகுதோ அது புண்ணியம்.
எந்த ஒரு செயல் உங்களை உங்ககிட்ட இருந்து தூரமாக்கி வெளி உலகத்துல அலைய விடுதோ அது பாவம். இதுதான் அளவுகோல்.
வாவ், ஒரு நிமிஷம், இத சரியா பிரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க சொல்றத பார்த்தா நான் பெருமைக்காகவும் நான் ஒரு பெரிய கொடையாளின்னு நாலு பேர் புகழணுங்கிறதுக்காகவும் குடுக்கற தானம் ஒரு பாவச் செயல்னு சொல்றீங்க. ஏன்னா அது என்னோட அகங்காரத்தை அதிகமாக்கி என்னை என்கிட்ட இருந்து தூரமாக்குது. இது நாம யோசிக்கிற விதத்தையே மாத்துது.
ஆமா, அதுதான் ஓஷோவோட பார்வை. இங்க செயல் முக்கியம் இல்ல, செயலுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், அந்த மனநிலை தான் முக்கியம். நீங்க அகங்காரத்தை வளர்க்க தானம் செஞ்சா அந்த புண்ணிய செயலே பாவமாயிடுது. ஏன்னா அது உங்களை இன்னும் ஆழமா உலகத்துல சிக்க வைக்குது.
ஓ,
நீங்க இந்த உலகத்து கணக்க பாக்குறதோட இல்லாம பரலோகத்திலயும் ஒரு அக்கவுண்ட் திறக்க பாக்குறீங்க.
இதுக்கு ஓஷோ ஒரு முஸ்லிம் தையல்காரர் கதையை சொல்றாரு இல்லையா?
ஆமா.
அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமா, ஒரு தையல்காரர் துணி தைக்க வர்றவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன துண்டுகளை திருடுறது அவரோட வழக்கம். ஒரு நாள் அவருக்கு உடம்பு முடியாம சாகர நிலைமைக்கு போயிடுறாரு. அப்போ ஒரு கனவு வருது.
அந்த கனவுல அவர் இறந்து போய் அவரை கல்லறையில அடக்கம் பண்றாங்க. திடீர்னு பார்த்தா அவரோட கல்லறை மேல விதவிதமான கலர்ல நூத்துக்கணக்கான கொடிகள் நட்டிருக்கு.
ஆமா.
அவருக்கு ஒண்ணுமே புரியல. பக்கத்துல வர்ற ஒரு தேவதை கிட்ட, இது ஏன் கல்லறை மேல இவ்ளோ கொடி?
எங் கேக்குறாரு.
அதுக்கு அந்த தேவதை, நீ உயிரோட இருந்தப்போ யாரிடமெல்லாம் துணி திருடினியா அவங்களோட அடையாளம் தான் இந்த கொடிகள்னு சொல்லுது.
இத கேட்டதும் அவருக்கு பயத்துல உயிர் போயிடுது. கடவுளே, என்ன மன்னிச்சிடு, இந்த ஒரு தடவை என்ன காப்பாத்து, இனிமே நான் திருட மாட்டேன்னு கதறி அழுகுறாரு.
ஆச்சரியமா அவர் உயிர் பிழைச்சிடுறாரு. உடனே தன் உதவியாளர்களை கூப்பிட்டு, பாருங்க, இனிமே நான் திருட மாட்டேன். ஒருவேளை தெரியாம என் கை திருட போச்சுன்னா உடனே உஸ்தாஜி கொடின்னு கத்திடுங்கன்னு சொல்றாரு. சில நாள் இது நல்லாவே வேலை செய்யுது. அவர் கை நீட்டும் போதெல்லாம் உதவியாளர்கள் கொடின்னு கத்துறாங்க. அவரும் கையை இழுத்துக்கிறாரு. ஆனா ஒரு நாள் ஒரு பெரிய நீதிபதியோட ரொம்ப விலையுயர்ந்த கோட் துணி வருது.
ஆஹா.
அந்த துணியை பார்த்ததும் அவருக்கு மனசு மாறுது. கையை நீட்டுறாரு. உதவியாளர்கள் வழக்கம் போல உஸ்தாஜி கொடின்னு கத்துறாங்க.
அதுக்கு அவரு, அட முட்டாள்களா, வாய முடுங்க, அந்த கல்லறையில இந்த கலர்ல கொடியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த துணியை திருடிடுறார்.
இது எவ்ளோ வேடிக்கையா இருக்கு பாருங்க. நம்ம மனசு தனக்கு ஏத்த மாதிரி நியாயங்களை உருவாக்கிக்கிறதுல எவ்ளோ கெட்டிக்காரத்தனம் பண்ணுது.
கரெக்ட். பயத்தினாலேயோ பேராசைனாலேயோ வர்ற எந்த மாற்றமும் உண்மையான மாற்றம் இல்ல. அது நம்மள உள்நோக்கி கூட்டிட்டு போகாது. அதனால ஓஷோ பார்வையில அதுவும் பாவம்தான்.
சரி, அப்போ ஒரு செயல் புண்ணியமா பாவமான்னு எப்படி நானே முடிவு பண்றது? ஏதாவது டெஸ்ட் இருக்கா? ஏன்னா அகங்காரத்துக்காக பண்றேனா இல்லையான்னு கூட சில சமயம் நமக்கே தெரியாதே.
அதுக்கு ஓஷோ இரண்டாவது ஒரு அளவுகோலை தர்றாரு. ரொம்ப எளிமையானது. ஒரு செயலை செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட விளைவு தான் அந்த செயலோட தன்மையை உங்களுக்கு காட்டும்.
அதாவது ஒரு செயலை செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வருத்தம், ஒருவித குற்ற உணர்ச்சி, ச்சே இது செஞ்சிருக்க கூடாதோன்னு ஒரு உறுத்தல் இருந்தா அது பாவம். ஓஷோ இதுக்கு பச்சாத்தாபம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இந்த வார்த்தைக்கு சாதாரண வருத்தம்ங்கிறத விட ஆழமான அர்த்தம் இருக்கா?
கண்டிப்பா. பச்சாத்தாபம்னா நீங்க ஹோட்டல்ல தப்பான ஒரு உணவை ஆர்டர் பண்ணிட்டு வருத்தப்படுற மாதிரி இல்ல. இது ஒரு ஆழமான மனசு அரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு வேதனை. நீங்க செஞ்ச செயல் ஒரு பெரிய பாரமா மாறி உங்க கடந்த காலமே ஒரு சுமையா உங்க மேல உட்காந்துக்கும்.
ஹம்.
அதை நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து மறைக்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனா நீங்க மறைக்க மறைக்க அது உங்க ஆழ் மனசுல ஒரு குப்பை மாதிரி சேர்ந்து உங்களோட இயல்பையே விஷமா மாத்திரும்.
ஆனா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்க சொல்றது கொஞ்சம் ஆபத்தானதா இல்லையா? இப்போ நான் ஒருத்தரை கஷ்டப்படுத்துற ஒரு சுயநலமான காரியத்தை செய்யறேன். ஆனா அத பத்தி எனக்கு எந்த குற்றுணர்ச்சியும் இல்ல. நான் ரொம்ப சந்தோஷமா உணர்றேன். அப்போ ஓஷோவோட கணக்குப்படி அது புண்ணியமா? இது சரியா வருமா?
இது ஒரு அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். இங்க தான் நாம நுணுக்கமா புரிஞ்சுக்கணும். ஓஷோ சொல்ல வர்றது என்னன்னா, உண்மையான ஆனந்தம், உண்மையான கொண்டாட்டங்கிறது ஒருபோதும் ஒருத்தரை காயப்படுத்துறதுல இருந்தும் ஒரு எதிர்மறையான செயல்ல இருந்தும் வரவே வராது. நீங்க அப்படி உணர்றதா நினைச்சா அது ஆனந்தம் இல்ல, அது உங்க அகங்காரத்தோட வெற்றி விழா. அது ஒரு தற்காலிகமான போதை மாதிரி. அது கண்டிப்பா பின்னாடி பஷாத்தாபத்தை கொண்டு வந்துதான் தீரும்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒரு உண்மையான புண்ணிய செயல் செஞ்சா உங்களுக்குள்ள ஒரு கொண்டாட்டம் பிறக்கும். உங்க மனசுல ஒரு பாட்டு ஒலிக்கும். உங்களுக்குள்ள ஒரு நடனம் நிகழும். அந்த செயலை நீங்க ஆயிரம் தடவை மத்தவங்க கிட்ட சந்தோஷமா சொல்லுவீங்க. உங்க கடந்த காலம் உங்களுக்கு பாடமா மாறுமே தவிர பாரமா மாறாது.
ம், அதனாலதான் ஓஷோ சொல்றாரு, மத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கறது பாவங்கிறத விட உனக்கு நீயே துன்பம் கொடுத்துக்கிறது தான் மிகப்பெரிய பாவம்னு.
இது புதுசா இருக்கே. பொதுவா நாம மத்தவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைப்போம். ஆனா நமக்கு நானே துன்பம் கொடுத்துக்கிறது தான் பாவம்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு புத்தரை அவமானப்படுத்த நினைக்கிறீங்க. ஆனா அவர் அந்த அவமானத்தை ஏத்துக்கவே இல்லைன்னா உங்களால என்ன செய்ய முடியும்?
ஒன்னும் பண்ண முடியாது. அந்த அவமானம், அந்த விஷம் உங்ககிட்டயே தங்கி உங்களைத்தான் பாதிக்கும். நீங்க கோவப்பட்டா முதல்ல எரியறது நீங்க தான். நீங்க பொறாமப்பட்டா முதல்ல விஷமாகிறது உங்க மனசுதான். அதனால குற்ற உணர்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்றது தான் புண்ணியமான வாழ்க்கை. உங்களை நீங்களே காயப்படுத்திக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஆனந்தம் இருந்தாதான் நீங்க மத்தவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும்.
இந்த இருத்தல் செயல்ங்கிற விஷயத்துக்கு பொருத்தமா புத்தரோட ஒரு வார்த்தைய மொழிபெயர்த்ததுல ஒரு பெரிய தவறு நடந்திருக்குன்னு ஓஷோ சுட்டி காட்டுறாரு இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு செயலை சுபம், அதாவது நல்ல செயல்னு மொழிபெயர்த்திருக்காங்க. ஆனா புத்தர் பயன்படுத்தின அசல் பாலி மொழி வார்த்தை சாது. இதுக்கு அர்த்தம் நற்குணம் உள்ளவர் அல்லது நல்ல இருப்பு நிலை கொண்டவர்.
ஒரு சின்ன வார்த்தை மாற்றம் மாதிரி தெரியலாம், ஆனா இது மொத்த அர்த்தத்தையுமே மாத்திடுது.
எப்படி?
நல்ல செயல்னு சொல்றதுக்கும் நல்லவர்னு சொல்றதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
அவரோட இருத்தல் தன்மையை குறிக்குது.
ஒரு கெட்டவன் கூட, அதாவது அசாது, ஒரு நல்ல செயலை, அதாவது சுபத்தை செய்ய முடியும்.
ஆமா, ஒரு கொலைகாரன் ஒரு கோயில கட்டலாம், ஒரு திருடன் ஏழைகளுக்கு தானம் பண்ணலாம். ஆனா அதனால அவன் நல்லவன் ஆகிட மாட்டான்.
கரெக்ட். அவன் அந்த நல்ல செயலை ஒரு முகமுடியா கூட பயன்படுத்தலாம்.
இதுக்கு ஓஷோ ஒரு ஜெயின் துறவிய பத்தி ஒரு கதை சொல்வாரே.
ஆமா, ஒரு சமண துறவி. அவரோட பேரு ஷீதல் பிரசாத். ஷீதல்னா குளிர்ச்சியான, பிரசாதம்னா இறைவனின் பரிசு. ஆக குளிர்ச்சியான பிரசாதம்னு அர்த்தம். ஒரு கவிஞர் அவர்கிட்ட திரும்ப திரும்ப சுவாமி உங்க பேர் என்னன்னு கேட்டுட்டே இருந்திருக்காரு.
ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த அந்த துறவி கோபத்துல கையில இருந்த தடிய ஓங்கி, என் பேரு ஷீதல் பிரசாத், என்ன இப்போன்னு கத்திருக்காரு.
பேர்ல குளிர்ச்சி இருக்கு, ஆனா ஆளுக்குள்ள கோபம் எரிமலையா வெடிக்குது.
வெளிப்புற பெயருக்கும் செயலுக்கும் அகநிலைக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு.
அதுதான் விஷயம். உண்மையான ஆன்மீக மாற்றங்கிறது நல்ல செயல்களை செய்யறதுனால வர்றதில்ல, நல்லவரா ஒரு சாதுவா மாறுறதுனால வர்றது. உங்க இருத்தல் நிலை சரியாயிடுச்சுன்னா நீங்க எதுவும் செய்ய தேவையில்லை. உங்ககிட்ட இருந்து வர்ற ஒவ்வொரு செயலும் இயல்பாவே சரியா இருக்கும்.
ஹம், அது அன்பா, கருணையா, ஆனந்தமா வெளிப்படும்.
அது ஒரு கணக்கு வழக்கா இருக்காது. நீங்க மூச்சு விடுற மாதிரி அது இயல்பா நடக்கும்.
ஆக இந்த இருத்தல் நிலைய அடையிறது தான் இலக்கு. ஆனா நாம அடிக்கடி ஒரு உச்சநிலையிலிருந்து இன்னொரு உச்சநிலைக்கு தாவிடுறோம். இதத்தான் புத்தரோட நடுப்பாதைங்கிற கருத்தோட ஓஷோ இணைச்சு பேசுறாரு.
கரெக்ட். வாழ்க்கையில நாம செய்யற பெரிய தவறே இதுதான். முதல்ல நாம ஒரு போகியா போகி இருக்கோம். அதாவது உலக இன்பங்கள்ல மூழ்கி அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு குடிச்சு உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிறோம்.
ஒரு நாள் இதனால வர்ற துன்பத்தை தாங்க முடியாம திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி, ஐயோ இது தப்புன்னு உணர்றோம்.
உடனே அடுத்த உச்சநிலைக்கு போயிடுறோம். அதாவது ஒரு தியாகியா மாறிடுறோம். எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிடாம பட்டினி கிடந்து உடம்ப வருத்திக்க ஆரம்பிச்சிடுறோம்.
இது பார்க்கறதுக்கு ஒரு பெரிய மாற்றம் மாதிரி தெரியலாம்.
ஆனா ஓஷோ சொல்றாரு, இது ரெண்டுமே மூடத்தா, அதாவது முட்டாள்தனம். இந்த மூடத்தாங்கிற வார்த்தைக்கு அறிவில்லாதவன் அர்த்தம் இல்ல, விழிப்புணர்வு இல்லாதவன் அர்த்தம்.
ஓ,
முதல்ல ஒரு முட்டாள் போகி, இப்போ ஒரு முட்டாள் தியாகி, அவ்வளவுதான். அவனோட அறியாம அப்படியே தான் இருக்கு. முதல்ல பிடிக்கிறதுல கவனம் இருந்துச்சு, இப்போ விடுறதுல கவனம் இருக்கு. ஆனா ரெண்டுமே செயல்கள் தான். அவனோட இருப்பு நிலையில எந்த மாற்றமும் இல்ல.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தர் தினமும் அளவுக்கு அதிகமா ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறாரு. அப்புறம் திடீர்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டு வெறும் தண்ணிய மட்டும் குடிச்சு பட்னி கிடக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமா,
அவர் ஆரோக்கியமா ஆகல, ஒரு பழக்கத்தை விட்டுட்டு இன்னொரு தீவிரமான பழக்கத்துக்கு மாறியிருக்கார், அவ்வளவுதான்.
அருமையான உதாரணம். உண்மையான புரட்சிங்கிறது போகியா இருந்து தியாகியா மாறுறதில்ல, அறியாமையிலிருந்து விழிப்புணர்வுக்கு, அதாவது போது நிலைக்கு மாறுறது. நீங்க ஒரு ரூம்ல மாட்டிட்டு வெளியே போக வழி தெரியாம சுவத்துல தலைய முட்டிட்டு இருந்தா அது முட்டாள்தனம்.
அதுக்கு பதிலா
அதுக்கு பதிலா அந்த சுவத்துல எங்கேயாவது கதவு இருக்கான்னு விழிப்புணர்வோட தேடுறது தான் புத்திசாலித்தனம். அந்த கதவை கண்டுபிடிக்கிறதுக்கு தியாகம் தேவையில்ல, தியானம் தேவை, அதாவது விழிப்புணர்வு தேவை.
ஆ, இந்த முழு உரையாடலில் இருந்தும் நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், உண்மையான ஆன்மீகம் என்பது வெளிப்புற விதிகளை பின்பற்றுவதோ புண்ணிய பாவ கணக்குகளை போடுவதோ அல்ல. அது முழுக்க முழுக்க ஒரு உள்முகப் பயணம். நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை விட்டுவிட்டு, நான் எப்படி இன்னும் அதிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று கேட்பதுதான் உண்மையான தொடக்கம்.
மிகச்சரியாக சொன்னீர்கள். ஓஷோ உள்ளிடத்தில் ரொம்ப அழகா குறிப்பிடுகிறார். ஆனந்தமான தருணங்களில் நீங்கள் அங்கு இருப்பது இல்லை, ஆனந்தம் மட்டுமே இருக்கிறது. ஆனால் துன்பமான தருணங்களில் நீங்களும் இருக்கிறீர்கள், துன்பமும் இருக்கிறது.
வாவ்!
இதிலிருந்து அவர் சொல்ல வருவது என்னவென்றால், நான் என்ற அகங்காரம்தான் எல்லா பாவங்களின் கூட்டுத்தொகை. அந்த நான் இல்லாத அகங்காரமற்ற நிலைதான் எல்லா புண்ணியங்களின் கூட்டுத்தொகை. இதை மனதில் வைத்து உங்களுக்காக ஒரு சிந்தனை. நான் என்ற உணர்வுதான் துன்பத்தின் வேரென்றால், இன்று உங்களால் நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் ஒரு சாட்சியாக மட்டும் இருந்து செய்யக்கூடிய ஒரு சிறிய செயல் என்னவாக இருக்கும்? அது ஒரு கப் காஃபி போடுவதாக இருக்கலாம், அல்லது நடப்பதாக இருக்கலாம். அந்த செயலை நீங்கள் செய்யாமல் அது தானாக நடப்பதை ஒரு சாட்சியாக மட்டும் இருந்து கவனிக்க முடியுமா என்று முயற்சி செய்து பாருங்கள்.